வணக்கம் தலைவர்களே.
வணக்கம்னா ஒரு கேடா நமக்கு.
ஏன் தோழர், என்ன தோழர் ஆச்சு? நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம், நம்ம உத்தரப்பிரதேசல குஜராத்ல இருக்கோம், திராவிட மாடல் ஆட்சியில இருக்கோம்.
தமிழ்நாட்டுலதான் இருக்கிறோம். ஆனா என்னவா இருக்கிறோம்ன்றது ஒண்ணு இருக்குல்ல.
ஏன் தோழர் என்னாச்சு?
ஆண்ட பரம்பரை தெரியுமா?
ஆண்ட பரம்பரையா? யாரு?
ஆமா.
நம்ம மோகன்ஜி பாடல் முறையை சொல்லுப்பா.
இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்கா. வரலாறு, பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுங்க, படிச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு 4 பேர் செத்து.
எனக்கு வந்து என் ஜாதி பெருமையை பேசும்போது வந்து மீசை முறுக்கணும்னு தோணும், நெஞ்சு நிமித்தி நடக்கணும்னு தோணும், கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும். ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நான்.
அப்படிப்பட்ட ஒரு திராவிட நாட்டுல நம்ம இருந்துகிட்டு, அதுவும் திராவிட கட்சியில, திராவிட கட்சின்றத விட திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளேயே வந்து இருக்கிற இந்த விஷமிகள், இந்த மாதிரி நபர்களால வந்து கழகத்துக்கே வந்து கெட்ட பேரு அப்படின்னு தான் சொல்ல தோணுது எனக்கு.
பெறப்பட்ட Paytm தொகை ரூபாய் 1,01,000.
ஆமா
அவரு டேய், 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 கொஞ்ச நேரம் சும்மா இரு, அந்த அவர் ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா, அவர் போன்ல பாத்துட்டே இருப்பாரு இந்த மாதிரி. ஆமா, இது எந்த கட்சி நடந்தது, இதை எதிர்த்து நம்ம உடனே கண்டனம் தெரிவிக்கணும் அப்படின்னு பக்கத்துல இருந்து ஒருத்தர் சொல்றாரு, பிஏ சொல்லுவாரு, சார் இது வந்து நம்ம கட்சிக்குள்ள என்னது நம்ம கட்சிக்குள்ளையா அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியாதான் அவர் எல்லாத்தையும் கையாண்டுட்டு இருக்கிறாரு.
நம்ம கட்சி தான் அவரு
அவர் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு கட்சி பொதுக்கூட்டத்திலேயே மேடையில வந்து ரொம்ப மனசு நொந்து போய் பேசுறாரு. டேய், என்னை ஏன்டா நிம்மதியே இல்லாம பண்றீங்க, என்னைய ஏன்டா தூக்கமே வரது இல்லடா நைட்ல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து முதல்வர் வந்து பேசியிருக்கிறாரு.
இந்த போற பசங்களா
இத ஃபுல்லா அங்க இருக்கிறவங்க ஃபுல்லா டிஎம்கேல இருக்கிறவங்க தான், வெளி ப்ரோக்ராம் அதெல்லாம் கிடையாது. கட்சியில ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி அந்த முக்கியமான அமைச்சர்கள், எம்எல்ஏ, எம்பி எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
நிர்வாக குழு.
அவங்க முன்னாடியே வந்து ரொம்ப மனசு வெறுத்து போய், டேய் என்ன ஏன்டா இப்படி பாடுபடுத்துறீங்க அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பேசுற அளவுக்கு வந்துட்டாங்க.
ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை. இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது? யாரிடம் சொல்வது? நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களிலே தூங்க விடாமல் கூட ஆக்கி விடுகிறது. என் உடம்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உங்களது செயல்பாடுகள் கழகத்துக்கும் உங்களுக்கும் பெருமை தேடி தருவது போல அமைய வேண்டுமே தவிர சிறுமைப்படுத்துவதாக அமையக்கூடாது.